எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டி கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களதென்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
வாங்க, சொல்றதை கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வரைக்கும் வர்றீங்க. நீங்க ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது, சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க சத்தம் பேசுறீங்க, நாங்க சத்தம் பேசுறோமா?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்தது, அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நாங்க வர முடியாத, நாங்க இறக்கிறோம் போ.
அப்புறம் நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா, மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறோம் பொறு,
நான் இறங்க, நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு. நான் மாட்டை மாட்டை வந்து இறக்கிறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. இறங்க, மேல ஓடுறதுக்கா? இறங்குறதுக்கு மேல ஓடுறதுக்கா? வாங்க.
எதுக்கு எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுறது? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க, கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உலகம் தோட்டத்துல போகுது,
இவர் தான் அதிகாரி. எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உலகம் தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட்ட மாடு தான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி வைக்க மாட்டாங்களா? வாங்க.
உலகம் உலகம் தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம நான் வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்துறா. நீ வண்டியில ஏத்து. வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல.